வணக்கம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்தவர் தான் ராஜா. இவர் மேட்ரிமோனியில் வந்து பெண் தேடியிருக்காரு. அப்போது ஈரோடு மாவட்டம் கொடுமுடியை சேர்ந்த சந்தியா என்ற முப்பது வயது பெண் வந்து இவங்களுக்கு அறிமுகமாயிருக்காங்க. ராஜாவோட வந்து சந்தியா வந்து வாட்ஸ்அப்பில் பேசி வந்திருக்காங்க. அப்போ ராஜா கிட்ட தன்னுடைய திருமணத்திற்கு வரன் தேடிட்டு இருக்காங்க, தமிழ்ச்செல்வி என்ற இடைத்தரகர் தான் வந்து வரன் தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சத்யா வந்து சொல்லியிருக்காங்க. கையோடு தமிழ்ச்செல்வியையும் ராஜாவுக்கு சத்யா வந்து அறிமுகம் செஞ்சு வச்சிருக்காங்க. அதன் பிறகு ரெண்டு பேருமே செல்போனில் கொஞ்ச நாட்களாக பேசி பழகி வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் திடீர்னு என்னுடைய தாயாருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, வீட்டில் வந்து அவசரமாக திருமணம் ஏற்பாடு செய்கிறாங்க, என்ன நீங்கள் திருமணம் செஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி சத்யா வந்து கேட்க ராஜாவும் சரின்னு சொல்லிட்டு இடைத்தரகரான தமிழ்ச்செல்வியுடைய தலைமையில் ராஜாவுக்கும் சந்தியாவுக்கும் கடந்த ஜூன் மாதம் இருபத்தோராம் தேதி பழனி அருகே இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் இனிதே திருமணம் நடைபெற்றது. திருமணத்தின் போது பனிரெண்டு சவரன் நகையை சத்யாவிற்கு ராஜாவுடைய பெற்றோர்கள் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் திருமணம் நடந்த சில நாட்களிலேயே சத்யாவுடைய நடவடிக்கையில் ராஜாவுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. பல ஆண்களுடன் வந்து அவங்க பேசி வந்தது ராஜாவுக்கு பலத்த சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஒரு கட்டத்தில் சத்யாவுடைய பேரை வந்து தன்னுடைய குடும்ப அட்டை ரேஷன் கார்டில் சேர்ப்பதற்காக அடையாள அட்டையை வாங்கிட்டு போயிருக்காரு. அங்கே போய் வந்து அந்த ப்ராசஸ் செய்யும் போது தான் சத்யாவுடைய பக்கத்தில் வந்து கணவருடைய பேர் வேறு சென்னையை சேர்ந்த ஒருத்தருடைய பேர் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, சத்யாவுடைய வயது அதிகமாக இருக்கிறதையும் பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்திருக்காரு. இதனால் கடும் கோபமும் அதிர்ச்சியும் அடைந்த ராஜா திருமணமானதை மறைத்து சத்யா தன்னை திருமணம் செய்தது குறித்து அவரிடம் கேட்டிருக்காரு. அப்போது வாக்குவாதம் முற்றி கோபமடைந்த சத்யா ராஜா மற்றும் அவரது குடும்பத்தையும் மிரட்டியிருக்காங்க. இதனால உஷாரான ராஜா சத்யாவை சமாதானம் செய்வது போல நைஸாக பேசி தாராபுரத்தில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றிருக்காரு. அங்கு விசாரித்து கொண்டிருக்கும் போதே சத்யா அங்கிருந்து தப்பியிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் சத்யாவுக்கு கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பே சென்னையை சேர்ந்தவருடன் திருமணம் முடிந்ததாகவும் அதன் மூலம் ஒரு குழந்தை இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. அதன் பிறகு கரூரை சேர்ந்த எஸ்ஐ மற்றும் கொடுமுடியை சேர்ந்த மாடு வியாபாரியுடைய மகன் சர்வேயர் உட்பட பனிரெண்டு பேர் வரை ஏமாற்றி அவங்க திருமணம் செய்திருப்பதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. அவளுடன் மனைவி போல சில மாதங்கள் வாழும் சத்யா சில நாளிலேயே வேண்டுமென்றே சண்டை போட்டுவிட்டு நகை மற்றும் பணத்துடன் சத்யா தலைமறைவாகி விடுவாராம். பலர் மனைவி ஓடிப்போன விவகாரம் தெரிய வந்ததால் அவமானம் என்று கருதி புகார் அளிக்காமல் இருந்துள்ளனர். இதனால் பலரிடம் லட்சக்கணக்கில் பணத்தை பறித்த சத்யாவுக்கு புரோக்கரான தமிழ்ச்செல்வி உடந்தையாக இருந்ததும் தெரிய வந்துள்ளது. தாராபுரம் அனைத்து மகளிர் போலீசார் இந்த விவகாரம் தொடர்பாக தொடர்ந்து தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். இருவரையும் பிடிக்க போலீசார் தற்போது தீவிரமாக தேடியும் வருகிறார்கள்.